உங்க விஜய் நான் வரேன். ரத்தம் பத்தட்டும் விசில் போடு, ஹே நண்பி ஹே நண்பா ஹே விசில் போடு.
போடுறா விசில அப்படின்ற மாதிரி இப்போ ஜஸ்ட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு முன்னாடி வந்து தாவேக்காவுக்கு சின்னத்தை ஒதுக்கியிருக்காங்க, விசில் சின்னம். அதாவது தவெகவின் தலைவர் திரு விஜய் அவர்கள் பத்து சின்னத்தை வந்து பரிந்துரை பரிந்துரை செய்து தேர்தல் ஆணையத்துக்கு அனுப்பிச்சிருக்காரு. அந்த பத்து சின்னத்தில் வந்து ஃபர்ஸ்ட் இருந்தது வந்து விசில் சின்னம். அதையே வந்து தேர்தல் ஆணையம் வந்து விஜய் அவர்களுக்கு அவரோட கட்சிக்கு கொடுத்துட்டாங்க. ஸோ இப்போது விஜயோட தொண்டர்களுக்கு பயங்கர உற்சாகம். அதாவது ஒரு ஒரு நெகட்டிவ் ஸ்ப்ரெட் வந்து உருவாயிட்டு இருந்தது உறவுகளே. எப்படின்னா இந்த ஒரு பதினஞ்சு இருபது நாட்களாக அந்த சிபிஐ விசாரணை, ஜனநாயகம் வந்து ரிலீஸ் ஆகலை. அந்த ஆடியோ லான்ச்சுக்கு அப்புறம், ஆடியோ லான்ச்சுக்கு முன்னாடி கூட அதுலேருந்தே அரசியல் எதுவுமே வந்து பரபரப்பாக தவெக சைடில் வந்து செய்யலை. தேர்தல் நெருங்கும் நேரத்தில் வந்து எல்லா கட்சிகளும் பரபரப்பாக பரபரப்பாக இங்கேயும் அங்கேயும் வந்து ஓடிட்டு இருக்காங்க. அரை ஓட்டு பேங்க் இல்லாத கட்சியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மூட்டையை இங்கே இருக்க பருத்தி மூட்டையை அங்கே வை, அங்கே இருக்க பருத்தி மூட்டையை இங்கே வை அப்படின்னு சந்தானம் ஒரு காமெடி பண்ணுற பண்ணுற மாதிரி சும்மாவாவது காரை எடுத்துகிட்டு கொடியை மாறிட்டு இந்த பக்கம் வேகமாக அப்படி போகிறது, இந்த பக்கம் வேகமாக இப்படி போகிறது அப்படின்னு சுற்றிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் ஒரு மாசா களம் இறங்கி இருக்கும் தவெக வந்து என்னடா இது அரசியல் களம் வந்து கொஞ்சம் சூடு கம்மியாக இருக்கேன்னு சொல்லிட்டு மூத்த அரசியல் விமர்சகர்கள் முதற்கொண்டு அவர்களுக்கு சாதகமாக பேச கொண்டிருந்த கூட இல்லை, ஏன்னா கூட்டணி வேற வந்து பார்த்தீங்க அப்படின்னா யாருமே தாவேகாவோட சேரலை, அது ஒன்று இருக்கு. அவர்களோட அரசியல் களமும் ஸ்லோவாயிருச்சுன்னு சொல்லிட்டு இன்னைக்கு வரைக்குமே காலைல வீடியோஸ்லாம் நான் பார்த்தேன். என்னடா இது யாருமே போய் சேரல, இது எப்படி போகும், என்ன காங்கிரஸும் இன்னும் சொல்ல, இப்போ மிச்சம் இருக்கிற ரெண்டு பேர் தான் காங்கிரஸ் இருக்காங்க, ராமதாஸ் இருக்காங்க அப்படின்னா இந்த மாதிரி சில விஷயங்கள், அது ஒரு தனி டாபிக்னு வச்சுக்கோங்களேன். அப்படி இருக்கும் பட்சத்தில் அடிச்சாம்பாடுற அப்பாயின்மெண்ட் ஆர்டர் அப்படின்னு சொல்கிற மாதிரி மாசா விசில் சின்னத்தை வந்து கொடுத்துருக்காங்க. அவங்க எதை நினச்சி கொடுத்தாங்கலாம் தெரியல, ஆனால் அவன் அவன் எடுக்கிற முடிவே நம்மளுக்கு சாதகமாக தான் இருக்குடா அப்படின்னு சொல்கிறது மாதிரி இந்த விசில் அப்படின்றது வந்து ரொம்ப ஒரு காமனான ஒரு சின்னமாக தாங்க நம்ம பார்க்கணும். புஸ்ஸி ஆனந்த் அவர்களும் திரு நிர்மல்குமார் பொதுச்செயலாளர் அவர்களும் ரொம்ப வந்து மகிழ்ச்சியாக பேட்டி கொடுத்துருந்தாங்க சேட்டலைட் சேனல்ஸுக்கெலாம். அப்போது திரு அண்ணன் திரு சி டி நிர்மல்குமார் அவர்கள் வந்து குறிப்பிட்டிருந்தாங்க, பத்து சின்னத்தை நாங்கள் எழுதி கொடுத்தோம், அதில் விஜய் அவர்கள் வந்து முதல் சின்னமாக விசில் தான் வந்து எழுதி கொடுத்திருந்தாரு, எங்கள் தலைவர் ஆசைப்பட ஆசை ஆசைப்பட்டபடியே வந்து விசில் சின்னத்தை வந்து கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இப்போ வந்து அவன் வந்து என்ன பண்ணுவான்னா, ஆப்போசிட்டாக இருக்கிறவங்க வன்மத்தை கக்கக்கூடிய ஊடகவியாளர்கள், யூடியூபர்ஸ்லாம் வந்து டெல்லிக்கு போனார் சின்னத்தை வாங்கிட்டு வந்துட்டாருன்னு சொல்லி ஒரு பக்கம் வீடியோஸ்லாம் வர ஆரம்பிக்கும்.
அவன் இஷ்டத்துக்கு என்ன தோணுதோ பேச ஆரம்பிப்பாங்க. பட் ஆக மொத்தம் வந்து தவெகவின் தொண்டர்களுக்கு இன்றைய தினம் ஒரு திருவிழா, ஒரு கொண்டாட்டம், அதில் மாற்று கருத்தே கிடையாது. ஏன்னா இவ்வளவு நாள் நம்ம பேசும்போது தவெக ஓட்டு போடுவீங்களான்னு சொல்லிட்டு அந்த ப்ரொபகண்டாக்கு எந்த ஒரு டூலுமே இல்லாமல் இருந்தது. விர்ச்சுவல் வாரியர்ஸ் வந்து விசிலில் வச்சு எந்தெந்த மாதிரிலாம் மீம்ஸ் கண்டென்ட் கிரியேட் பண்ண முடியுமோ, எங்கெல்லாம் வந்து கேப்பு கிடைக்கிற இடத்துலலாம் ஆப்பு வைக்கிறோன்ற மாதிரி அவங்க அவங்க எங்கெங்கெல்லாம் எப்படி இப்போ Stalin அடுத்து விசில் ஊதுற மாதிரி ஏஐல வந்துடும், திரு உதயநிதி அவர்கள் விசில் ஊதுற மாதிரி ஏஐல வந்துடும், மொத்த திமு திமுக அமைச்சர்கள் கூடாரமே விசில வச்சு ஊதிட்டு இருப்பாங்கன்ற மாதிரி வந்துடும். ஸோ அதனால் வந்து இன்னும் நிறைய வந்து வரும் காலங்களில் கிடையாது, வரும் நேரங்களில் சொல்லணும். ஏன்னா அவ்வளோ ஃபாஸ்ட்டாக இருக்காங்க விர்ச்சுவல் வாரியர்ஸ்லாம். ஸோ வரும் அடுத்த நேரங்களில் என்னென்ன மாதிரிலாம் வரப்போகுது, யாரெல்லாம் விசில ஊத போகிறாங்க அப்படின்ற மாதிரி வீடியோஸ்க்காகலாம் எதிர்பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அடுத்து வந்து இந்த விசில் அப்படின்றது தேட்டரில் படம் பார்க்கும்போது விசிலு, நம்ம பஸ்ஸில் வந்து ட்ராவல் பண்ணும்போது யூஸ் பண்ணுற கண்டக்டர் விசிலு, ஒன்றும் இல்லை நம்ம சென்னை சூப்பர் கிங்ஸு விசில் போடுன்ற பாட்டு. ஸோ ஆல்ரெடி இந்த விசில்ன்றது பயங்கர ஒரு ஃபேமஸான மேட்ரு. நம்ம எங்கெல்லாம் என்ஜாய் பண்ணுறோமோ ஒரு டான்ஸு ஒரு பாட்டுனா உடனே விசில் அடிப்போம். ஸோ அந்த விசில்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய மீண்டும் அந்த இளைஞர்கள் மத்தியில் வந்து அது ரொம்ப ஒரு இணக்கமான ஒரு விஷயமா தானே இருக்குது. ரொம்ப ரொம்ப ஒன்றி போகும் அது. அந்த விசில் அப்படின்றது ஒரு என்ஜாய்மெண்ட்டான ஒரு ஃபேக்டரு, டக்குன்னு ரீச் ஆகக்கூடிய ஒரு சின்னம் எல்லாருக்குமே. இந்நேரத்துக்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆல்மோஸ்ட்டு எல்லாருக்குமே இது பரவி இருக்கும், if I am not wrong. So இது என்னென்னா இப்போ இருக்கக்கூடிய அரசியல் சூழலில் கூட்டணி கட்சிகள் பற்றியும் பல்வேறு விஷயங்களில் கொஞ்சம் சோர்வடைந்து இருந்தாலும் ஒரு முடிவு வராமல் இருந்தாலும் இந்த விசில் சின்னத்தை வந்து தவெகவுக்கு ஒதுக்கி இருக்கக்கூடிய இந்த நிகழ்வு வந்து மிகப்பெரிய ஒரு கொண்டாட்டமாக தான் வந்து நம்ம பார்க்கணும். இது வந்து தேர்தல் ஓட்டா மாறும் மாறுமா, இதனால வந்து என்னடா பிரயோஜனம், இதனால எத்தனை பேரா ஓட்டு போட போறான் அப்படின்ற விஷயத்தெல்லாம் வந்து இப்போ நம்ம பேச வேணாம். அடுத்தடுத்து வர வீடியோவில் நிச்சயமாக இதை பற்றி நம்ம பேசணும். ஆனால் சீக்கிரமா ரீச் ஆகக்கூடிய ஒரு சின்னம் அப்படின்றதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இளைஞர்களுக்கு கனெக்ட் ஆகக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்றதுல வந்து எந்த மாற்று கருத்தும் கிடையாது. குழந்தைகள் முத கொண்டு அவன் விசில்லாம் ஜாலியாக ஊதிட்டு இருப்பாங்க. ஏன்னா ஏன்னா இளைஞர்கள் இளைஞர்கள் மட்டும் கிடையாது, குழந்தைகள் முத கொண்டும் சரி, எல்லாருக்குமே உடனே வந்து குழந்தைகளுக்கெல்லாம் குழந்தைகளுக்கெல்லாம் ஓட்டு இருக்கா அப்படின்னு கேட்க முட்டாள்தனமாக நம்ம யோசிக்க கூடாது. அது சப்ஜெக்ட் கிடையாது. ரீச் பற்றி சொல்கிறேன் நான். டக்குன்னு வந்து பெருசாக நம்ம ப்ரொபகண்டா பண்ண தேவையில்லை. ஆல்ரெடி விஜய் அப்படின்ற ஃபேஸுக்கு தான் ஓட்டு நம்ம எல்லாருக்குமே தெரியும். இருந்தாலும் கூட ஒரு மிகப்பெரிய கூடுதல் பலமாக இந்த சின்னம் அவர்கள் அவர்களுக்கு ஒதுக்கப்பட்டிருப்பதுன்றது உள்ளபடியே அவர்கள் மட்டும் இல்லை, அவரோட ரசிகர்கள் மட்டும் இல்லை, பொதுமக்கள் காமன் பீப்புள் கூட பரவாயில்லப்பா நல்ல சின்னத்தை கொடுத்துட்டாங்கப்பா அப்படின்னு மாதிரி ஒரு கொண்டாட்டத்தில் இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. இப்போவே நம்ம சோசியல் மீடியாவில் அவங்கவுங்க போஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா சங்கு யாருக்கெல்லாம் வந்து நம்ம சங்கு சங்கு கொடுத்தாங்கன்னா உங்களுக்கு நாங்கள் ஊத போறோம்டா சங்கு அப்படின்னு பாட்டு பா பாட்டு பாடுறதோ இல்லைன்னா மீம்ஸை வந்து கண்டென்ட் வந்து கிரியேட் பண்ணியிருப்பாங்க. இந்த விசில் அப்படின்றது வந்து நாங்கள் எல்லா இடத்துலையுமே வந்து ஒரு விசில் ப்ளோயராக இருப்போம் அப்படின்னு ஒன்று இருக்குது. நம்ம ஒரு விசில் ப்ளோயராக இருப்போம். ஊழலுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் ஒரு விசில் ப்ளோயராக இருப்போம். ஒரு நல்லதை ஒரு கெட்டதை வந்து நாங்கள் கேள்வி கேட்கறது ஒரு விசில் ப்ளோயராக இருப்போம். மக்கள் நாங்கள் நல்லது பண்ணுறதுல ஒரு விசில் ப்ளோயராக இருப்போம். அந்த மாதிரி வந்து இதை இந்த மாதிரி என்னென்னலாம் வந்து விஷயங்களை வந்து அவங்க வந்து முன் முன்ன வைக்க போகிறாங்க அப்படின்னு நம்ம பொறுத்திருந்து தான் நம்ம பார்க்கணும். அடுத்ததாக உள்ளபடியே இன்னைக்கு இப்போ இந்த கொண்டாட்டம் இருக்கு இல்லையா, தவெக கட்சியின் மத்தியில் இன்றைக்கு அவர்களுக்கு இருக்கக்கூடிய ஸ்டார்ட் ஆயிருக்கு ஒரு மொமெண்டம், இப்போ திரும்பவும் ஸ்டார்ட் ஆயிருக்கு. இந்த மொமெண்டமை வந்து அவங்க கட்சியினர் வந்து அப்படியே ஹோல்ட் பண்ணணும். இன்னும் டைம் கிடையாது. நாளைக்கு பிரதமர் அவர்கள் வராங்க, அவங்க என்டிஏ கூட்டணி கட்சியை சார்ந்த எல்லாருமே ஒரே மேலே உட்கார வைக்க போறாங்க. ஸோ அவங்க அந்த மொமெண்டம் லாஸ்ட் ஒரு த்ரீ ஃபோர் டேஸாக வந்து அப்படியே ஹோல்ட் பண்ணுறாங்க. அதனால இந்த சிபிஐ விசாரணை முடிஞ்சிச்சு, இதுக்கப்புறம் அவரை கூப்பிட போகிறது கிடையாது. அதே போல் நான் இந்த வீடியோலேயே நான் சொல்லிடுறேன், நான் ஆக்சுவலி தனியாக ஒரு வீடியோ போடணும்னு நினச்சேன். லாஸ்ட் ஒரு ஒன் வீக்காக வந்து இந்த சிபிஐ விசாரணையெல்லாம் முடிஞ்ச முடிஞ்ச ரெண்டாவது சிபிஐ விசாரணை இப்போ திரு விஜய் அவர்கள் போயிட்டு வந்தார் இல்லையா, அதுக்கப்புறம் வந்து நான் செய்திகளெல்லாம் பார்த்தேன். ரொம்ப எவ்வளோ வந்து ஒரு கீழ்த்தனமாக மட்டமாலாம் ஒரு செய்தியை நம்ம ப பரப்ப முடியுமோ அவ்வளோ மட்டமாக இருந்தது. உதா அதாவது என்ன லெவலுக்கு அப்படின்னா, விஜய் கட்சியே இல்லைங்க இல்லைங்க விஜய் ஒரு ஆளே இல்லைங்க, அவர் காணாம போயிட்டாருங்க, அவர் காணவில்லைங்க. ஜான் அவரை வந்து அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. புஸ்ஸி ஆனந்த் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவர் திஹார் ஜெயிலில் இருக்காரு. அவ்வளோதாங்க, யாருமே இல்லைங்க. தாவேகான கட்சி இருந்ததா அப்படியா, விஜய்னு ஒருத்தர் இருந்தாரா அப்படின்ற மாதிரி அவ்வளோ வந்து ஒரு கேவலமாக ஒரு வன்மத்தை முழுமையாக ஒரு வன்மத்தை கக்கக்கூடிய விஷயத்தை வந்து நிச்சயமாக சில மீடியாக்கள்லாம் செஞ்சதை வந்து ரொம்ப ஒரு கேவலமான ஒரு செயலை தான் நான் பார்க்குறேன். ஏன்னா வந்து அவரோட பேர் வந்து சிபிஐ அதை விசாரணை முடிஞ்ச உடனே ஷார்ட் ஷீட்டில் விஜய் அவர்களோட பேர் வந்து சேர்க்கப்பட்டுடுச்சு, அவரை கைது பண்ண போகிறாங்க, ஜான் அவர்களை கைது பண்ண போகிறாங்க, தேர்தல்லையே அவர் நிற்க போகிறது கிடையாது. சி அதாவது எந்த அளவுக்கு ஒரு வன்மம் சொல்கிறதான்னு தெரில, இல்லை ஒரு பயம் சொல்கிறதான்னு தெரில. நான் நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு ஜேர்னலிஸ்ட்டாக பேசக்கூடியவங்க கட்சிக்காரங்களாக இருந்து பேசுங்க, தவறு கிடையாது. ஒரு ஜேர்னலிஸ்ட்டாக பேசக்கூடியவங்க தாவேக்காவோட உண்மை நிலையை பற்றியும் பேசுங்க. இப்போ நான் சொன்னேன், என்ன சொன்னேன், ஒரு சிபிஐ விசாரணைக்கு முன்னே அந்த மலேசியா அந்த லான்ச்சுக்கு அப்புறமே அரசியல் சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் ஸ்லோவாக இருக்குது அப்படின்றது உள்ளபடியே உண்மையான கருத்து, சரியா? அந்த மாதிரி முன் கருத்துக்களை வந்து கரெக்டாக முன்வைங்க. கைது செய்யப்படுறாரு, எஃப்ஐஆர்ல பேர் வந்துருச்சு, அரெஸ்ட் பண்ண போகிறாங்க, அவங்க கட்சியே கலைக்க போகிறாங்க, கட்சியே கிடையாது, எலெக்ஷன் நிற்க போகிறதே கிடையாது அப்படின்றதெல்லாம் அதை வந்து பயம்னு சொல்கிறதா, இல்லை ஒரு ஈன புத்தின்னு சொல்கிறதா, இல்லை ஒரு ஈன பிறவின்னு சொல்கிறதா, இந்த மாதிரி பேசுறவங்களான்றது வந்து எனக்கு தெரியல. அதுக்கு அது it is not good. இந்த ஜனநாயக நாட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா யார் வேணால் எலெக்ஷனுக்கு வரலாம், நிற்கலாம், நல்லா செய்யணும்னு நினைக்கலாம். ஸோ அதை வந்து நம்ம கருத்துக்களை முன்வைக்கலாம், ஆனால் வன்மத்தை கக்கக்கூடாது அப்படின்றது தான் வந்து என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ. ஸோ அதனால் வந்து இந்த மொமெண்டம்ல இருந்து அவங்க இந்த இந்த ஒரு மொமெண்டமை கேட்ச் பண்ணி அது அப்படியே பீக்கில் தான் போயிட்டு இருக்கும்னு நான் நம்புகிறேன். ஸோ அடுத்தடுத்து இதை பற்றி நம்ம அப்டேட் நம்ம வரும்போது உடனடியாக நம்ம பேசலாம். பல்வேறு விஷயங்களை, தேர்தல் சார்ந்த விஷயங்களை நம்ம வந்து அடுத்தடுத்து பேச போகிறோம்.
எப்போதும் நம்ம வீடியோ முடிக்கிற மாதிரி ஓம் சக்தி பராசக்தி திமுக ஒரு தீய சக்தி. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.
தமிழர்களே, நீங்கள் என்னை கடலில் தூக்கி எறிந்தாலும் கட்டுமரமாகத்தான் மிதப்பேன். அதில் ஏறி நீங்கள் பயணம் செய்யலாம், கவிழ்ந்து விட மாட்டேன்.